மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம்னா, ரேணுகான்ற பேரில் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருந்த இந்த சுடரியோட ஆட்டத்துக்கு நம்ம மனோகரம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஆரம்பத்திலே நம்ம மனோகரனுக்கு இது ரேணுகாவே கிடையாதுன்னு ஒரு பக்கம் சந்தேகம் இருந்துச்சுங்க. ஆனால் அதுக்கான எவிடன்ஸை வந்துட்டு எல்லார் மத்தியில் கலெக்ட் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் நம்ம வந்துட்டு ப்ரூவ் பண்ண முடியும்னு ரொம்பவே தாமதமாக இருந்துட்டாங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லிக்கும் வர வர சந்தேகம் வந்துடுச்சுங்க. அதனால் இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்த தருணத்தில் எதிர்பார்க்காத சுச்சுவேஷனில் நம்ம அன்னபூர்ணியம்மா வந்துட்டாங்க. அன்னபூர்ணியம்மா கொக்கா. ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒளிவு மறைவே இருக்கக்கூடாது, அதை வந்துட்டு உண்மையோ பொய்யோ எல்லாரும் எதிர்ப்பால போட்டு உடச்சிடணும்னு ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா நம்ம அன்னபூர்ணியம் வந்துட்டு இந்த சுடருக்கு இப்படி ஒரு ஆப்பு வைக்குவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. ஏன்னா குடிக்கிற பாலில் வந்துட்டு நான் விஷத்தை கலந்துட்டேன், நீ யார் என்னன்ற உண்மை எனக்கு தெரிஞ்சிருச்சு, ஒழுங்கு மரியாதையோட நீயே வந்துட்டு சொல்லிடுறியா இல்லை குடிச்சு இதை செத்துறியா அப்படின்ற மாதிரி இந்த சுடரி முன்னாடி கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் என்னை எப்படியாச்சும் காப்பாற்றுருங்க, நான் வந்துட்டு எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி இந்த ஆடே வந்துட்டு எல்லா உண்மையுமே சொல்லிடுச்சுங்க. நம்ம கொஞ்சம் கூட நம்ம அண்ணன் பொண்ணையும் நம்ம மனோகரனை எதிர்பார்க்கல, இது ரேணுகாவே கிடையாதுன்னு. ஏன்னா இவ்வளோ சீக்கிரத்தில் வந்துட்டு இவ இந்த உண்மையை ஒத்துக்குவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. அதே சமயம் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே எதுக்கு வந்திருக்காங்க அப்படின்ற உண்மையை முதல் கொண்டு எல்லாமே வந்துட்டு வீடியோ பொறுப்பாக நம்ம மனோகரன் எடுத்துட்டாங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் இந்த சுடரிக்கு வந்துட்டு இப்படி ஒரு தண்டனை கிடைக்கணுன்றவங்க மறக்காமல் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா திட்டம் போட்டு நம்ம விஜய் ஏமாத்தணும், இந்த கதிரேசனும் ஏமாத்தணும்னு நினைச்சது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம மல்லியோட வாழ்க்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை கொடுத்துட்டு போயிருப்பான் இந்த சுடரு. ஏன்னா பணத்துக்காக இந்த கூட்டணி வந்துட்டு ரகுன்றவங்களும் அதே சமயம் இந்த டாக்டரும் இதுக்கப்புறம் பார்த்தீங்களா இந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே வந்துட்டு குழப்பி விட்டுட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களான்னா நம்ம அன்னபூர்ணி அம்மா வந்துட்டு இந்த ஒரு உண்மையை கண்டுபிடிக்கலாம் கண்டிப்பாக நம்ம மல்லியோட நிலைமை ரொம்பவே வந்துட்டு மோசமாக இருக்குங்க. ஏன்னா பல நாள் திருட்டில் வந்துட்டு இந்த ரேணுகா வந்துட்டு இவ்வளோ கீழ்த்தரமாக நம்ம சுடருன்ற பேரில் தான் இந்த ஒரு வீட்டுக்குள்ளேயே வந்திருக்காங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்களானவா ஒரு பக்கம் வந்துட்டு நம்ம விஜய்க்கு எப்படி இந்த ஒரு உண்மையை சொல்ல போகிறோன்னு நம்ம மல்லி வந்துட்டு தவியாக தவிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா விஜய் சார் வந்துட்டு மனசுடைஞ்சு போயிடுவாங்களே, ரேணுகான்ற பேரில் ரேணுகாவோட உடம்பை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு கேவலமான எண்ணத்தில் பணத்துக்காக ஆசைப்பட்டு இப்படி ஒரு நாடகம் ஆடி இருக்காங்களே அப்படின்னு நினச்சா கஷ்டப்படுவாங்க. நம்ம மல்லி தாமதமாக இருக்காங்க. ஆனால் நம்ம அன்னபூர்ணியமா எல்லா உண்மையுமே சொல்லி முட்டிக்கு முட்டி இந்த ரேணுகான்ற பேரில் சுடரிய அடித்து வீட்டை விட்டு ஓட வைக்கணுங்க. அதே சமயம் இந்த போலியான டாக்டரும் அது கூட இருக்கிறவங்க எல்லாருமே அடித்து வீட்டை விட்டு விரட்டணும். நம்ம கதிரேசனுக்கு ரொம்பவே சந்தோஷம். இப்பயாச்சும் மல்லி நீ வந்துட்டு என் பொண்ணு மாதிரி இருந்து உண்மையை கண்டுபிடிச்ச, இல்லைன்னா இந்த ராஸ்கல் வந்துட்டு மொத்த பணத்தை திருடிட்டு போயிருந்தா நம்ம நிலைமை என்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த கதிரேசன் ரொம்பவே நல்ல மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் அந்த நிசாவோட நிலைமை நினச்சதாங்க ரொம்பவே வந்துட்டு சங்கடமாக இருக்குது. Thanks for வாட்சிங் மல்லி நேயர்களுக்கு. மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.